இரண்டு மதங்களிலும் வழிபாட்டுக்குள் இருக்கும் ஒற்றுமை என்ன? அதாவது ஹிந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை. உதாரணமாக ஹிந்துக்கள் திருப்பதியில் சென்று மொட்டை அடிப்பது போலவும், முஸ்லிம்கள் hajj க்கு சென்று மொட்டை அடிப்பது போலவும், ஹிந்துக்கள் கோயிலை சுற்றி வருவதும் முஸ்லிம்கள் தவாஃப் செய்யும் போது சுற்றி வருவதும்.
சகோதரி கேட்டுள்ள கேள்வி, முஸ்லிம்கள் மற்றும் இந்துக்களின் சமய வழிபாடுகளில் காணப்படும் ஒற்றுமையின் முக்கியத்துவம் என்னவென்பதே. உதாரணத்திற்கு இந்துக்கள் புனித தலங்களுக்கு செல்லும் பொழுது மொட்டை அடிக்கிறார்கள், முஸ்லிம்களும் hajj க்கோ உம்ராவிற்கோ செல்லும் பொழுது மொட்டை அடிக்கிறார்கள். அவர்கள் கோயிலை சுற்றி வருகிறார்கள், நாங்களும் சுற்றி வருகிறோம். வழிபாட்டில் நிறைய ஒற்றுமை உள்ளன. இந்த மொட்டை அடிக்கும் வழக்கத்தை பொறுத்தவரையில் அதற்கு காரணம், முஸ்லிம்களான நாங்கள் hajj க்கு செல்லும் பொழுது நாங்கள் மொட்டை அடிக்கிறோம், அடக்கத்திற்கு அடையாளமாக இதை செய்கிறோம். நம்மை படைத்த இறைவன் முன்னால் நாம் பணிவை காட்டுகிறோம். பொதுவாக தலைமுடி என்பது அழகை குறிக்கிறது. ஆகவே ஆண்களும் பெண்களும் அநேக விதமாக தங்கள் தலைமுடிகளை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே மொட்டை அடிக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனுக்கு மட்டும்தான் நாங்கள் அடிபணிகிறோம் என்பதை காட்டுகிறோம். இந்து மதத்திலும் இதே கோட்பாடு உள்ளது. மொட்டை அடிப்பது பணிவை காட்ட, அது ஒத்துப்போகலாம். வலம் வருவதை பற்றி, நாங்கள் வலம் வருவதின் காரணம் என்ன? நிறைய பேர் குறை கூறுகிறார்கள், இஸ்லாம் சிலை வழிபாட்டிற்கு எதிரானது என்றால் ஏன் காபாவை சுற்றி வலம் வருகிறீர்கள்? காபாவிற்கு தலை வணங்குகிறீர்கள்? நீங்கள் காபாவை வணங்கவில்லையா? இந்துக்கள் வலம் வருகிறார்கள், அவர்கள் வணங்கவும் செய்கிறார்கள். ஆனால் இந்துக்கள் வலம் வருவதற்கும் முஸ்லிம்கள் வலம் வருவதற்கும் உள்ள வித்தியாசம் சுண்ணாம்பிற்கும் வெண்ணைக்கும் உள்ள வித்தியாசம். நாங்கள் காபாவை முன்னோக்கி தொழுவது என்பது ஒரு திசையை நோக்கி தொழ வேண்டும் என்பதற்காக. அதுதான் கிப்லா. காபா தான் கிப்லா. நாம் தொழ வேண்டும் என்றால் ஒரே திசையை நோக்கி தொழ வேண்டும். இன்று இங்கு நாம் தொழுகை செய்ய வேண்டுமானால் சிலர் வடக்கை நோக்கி தொழலாம், சிலர் தெற்கு, சிலர் கிழக்கு, சிலர் மேற்கு என்பார்கள். ஆகவே ஒற்றுமைக்காக எல்லா முஸ்லிம்களும் காபாவை நோக்கி தொழுகிறார்கள். மேற்கில் வசிப்பவர்கள் கிழக்கு நோக்கியும், கிழக்கில் இருப்பவர்கள் மேற்கு நோக்கியும், வடக்கில் இருப்பவர்கள் தெற்கு நோக்கியும், தெற்கிலிருந்து வடக்கை நோக்கியும் தொழுவார்கள். நீங்கள் உலக வரைபடத்தில் காபாவை கவனமாக பார்த்தால் முதல் உலக வரைபடத்தை 1154 அல் இத்ருசி வரைந்தார். உலக வரைபடத்தை முஸ்லிம் வரைந்த பொழுது வடதுருவம் கீழேயும் தென் துருவம் மேலேயும் காபா நடுவிலும் இருந்தது. பிறகு மேற்கத்தியர் வரைபடத்தை வரைந்த பொழுது அவர்கள் தலைகீழாக மாற்றினார்கள். வடதுருவம் மேலேயும் தென் துருவம் கீழேயும், இருப்பினும் காபா நடுவில் தான் இருந்தது. நாங்கள் காபாவை வலம் வருவதின் காரணம் அல்லாவும் இறை தூதரும் அப்படி செய்ய சொன்னதனால் தான். எனக்கு தோன்றும் அறிவுபூர்வமான காரணம், எல்லா வட்டத்திற்கும் ஒரு மையப்பகுதி உண்டு. நாம் காபாவை வலம் வரும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் தான் என்று சாட்சி சொல்லுகிறோம். ஆனால் காபாவை வலம் வந்து விட்டு அநேக கடவுள்கள் மீது நம்பிக்கை வைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். வழிபாட்டை பொறுத்தவரை ஹஜ்ரத் உமர் அவர்கள் கூறியது போல சஹி புகாரியில் இடம்பெற்றுள்ளது, பாகம் 2 hajj என்னும் பாடத்தில் அவர் சொன்னார், நான் இந்த கருப்பு கல்லை முத்தமிடுகிறேன், அது எனக்கு நன்மையும் விளைவிக்காது கேடும் விளைவிக்காது. இறை தூதர் முத்தமிட்டதால் நானும் முத்தமிடுகிறேன். ஹஜ்ரத் உமரின் இந்த கருத்து எந்த முஸ்லிமும் காபாவை வணங்குவதில்லை என்று உறுதி செய்கிறது. மேலும் என்னுடைய கருத்து என்னவென்றால், நபிகள் வாழ்ந்த காலத்தில் அவரது தோழர்கள் காபா மேல் நின்று அழைப்பொலி கொடுத்திருக்கிறார்கள். சிலை வழிபாடு செய்யும் எவருமே சிலையின் மீது ஏறி நிற்க மாட்டார்கள்.
முஸ்லிம்கள் காபாவை வணங்குவதில்லை என்பதை இது நிரூபிக்கிறது. காபா வெறும் அடையாளம்தான், அதாவது அது ஒரு கிப்லா. வேறு பல ஒற்றுமைகளை பொறுத்தவரை சகோதரி, இந்து மதத்தில் அநேக விதமான வழிபாடுகள் உள்ளன. ஒரு விதமான வழிபாட்டை சாஷ்டாங்கம் என்பார்கள். சாஷ்டாங்கம் ஷ அஷ்ட் என்றால் 8, அங்கம் என்றால் உடலின் உறுப்புகள். உடலின் 8 விதமான உறுப்புகள், 8 விதமான உடல் உறுப்புகளும் தரையில் பட வேண்டும் என்பது ஒரு விதமான வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு சிறந்த வழி முஸ்லிம்கள் சுஜூத் நிலையில் தொழுகை செய்வது. நெற்றி பகுதி, மூக்கு, 2 கைகள், முழங்கால்கள், பாதங்கள் தரையில் படுவது. சாஷ்டாங் உடலின் 8 உறுப்புகள். நெற்றி பகுதி, மூக்கு, 2 கைகள், முழங்கால் மற்றும் பாதங்கள். சுஜூத் தான் தொழுகையின் சிறந்த நிலை. Quran இல் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மக்காவை பொறுத்தவரை இந்து மத வேதங்களிலும் மக்காவை பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்து மதத்தில் மக்காவை குறிக்கும் வார்த்தை இலேஸ்பர் என்பதாகும். இலா என்றால் கடவுள், ஸ்பர் என்றால் ஒரு இடத்தை குறிக்கும். ஆகவே இலாய்ஸ்பர் திரிதாவின் ஒரு இடமாகும். அது ஒரு புனித தலம். ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தகம் 3 வேதவரி 29 மந்திரம் 4 இலேஸ்பர் என்றால் சமஸ்கிருத அகராதியில் கடவுளின் இடம் என்று பொருள். கடவுளின் வீடு, திருத்தாவின் இடம், புனித தலம். இதேதான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரானில் கூறப்பட்டிருக்கிறது. அத்தியாயம் 3 வசனம் 96 மனிதர்கள் வழிபட உருவாக்கப்பட்ட முதலிடம் பக்கா. இது மக்காவிற்கு இன்னொரு பெயர். ஆகவே இந்து மத வேதங்களிலும் மக்கா குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அது இந்த இலாய்ஸ்பத் நபா பிருத்வியில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது பூமியின் நடுவில். காபா பூமியின் நடுவில் இருக்கிறது என்று நான் சொன்னேன். மேலும் அடுத்த சில வசனங்களுக்கு பிறகு ரிக்வேதம் புத்தகம் 3 வேதவரி 29 மந்திரம் 11 அது நரசங்சாவை பற்றி பேசுகிறது. புகழுக்குரியவன் என்று அழைக்கப்படும் இறை தூதரை பற்றி. இலைஸ்பருடன் இந்த இறை தூதரை பற்றியும் சொல்லப்பட்ட காரணத்தினால் இந்துக்கள் செல்ல வேண்டிய புனித தலமானது மக்கா என்பது நமக்கு தெளிவாக தெரிய வருகிறது. இதுதான் உங்கள் கேள்விக்கு எனது பதில்.